Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் இவோ டெக் ப்ளஸ் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. Five eight five D I model வண்டி. வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க. அன்ரெஜிஸ்டர்டு வண்டி. எடுக்கிறவங்களோட பெயருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் அன்ரெஜிஸ்டர்டு வண்டிங்க. மஹேந்திராவில் Yuvo Tech plus five eight five D I model வண்டி. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வித் ரெஜிஸ்ட்ரேஷனோட கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வித் ரெஜிஸ்ட்ரேஷனோட கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.